எல்லாருக்கும் வணக்கம். மக்களையெல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எதுக்கு பக்கெட்டில் ட்ரம்மில் எல்லாத்துலேயும் மண்ணை கொட்டி தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறான்னு பார்க்குறீங்களா? அதாவது ரோஸ் செடி வாங்கினோமா மூணு செடி, அது வைக்கலான்ட்டு கீழே வெளியெல்லாம் இடம் நல்லா பெருசாக தான் இருக்குது. ஆனால் கீழே வச்சா என்னென்னே தெரியல, எங்கள் மண்ணுக்கு ரோஸ் செடி மட்டும் வரவே மாட்டேங்குது. மற்ற எல்லா செடியும் வருது. முல்லைப்பூ செடி, ஜாதி பூ செடி, அது இதுன்னு நிறைய செடி வச்சுருக்கோம். அந்த செடியெல்லாம் வருது. ஆனால் ரோஸ் செடி மட்டும் வர மாட்டேங்குது. நாங்கள் பராமரிக்கிறதுல மிஸ்டேக் பண்ணுறோமா இல்லை என்ன காரணம்னு எங்களுக்கே தெரியல. ஆனால் எல்லா செடிக்கும் பாகு பார்க்குற மாதிரி தான் அதுக்கும் தண்ணி ஊற்றுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் அந்த ரோஸ் செடி மட்டும் வர மாட்டேங்குது. ஆனால் ரோஸ் செடி தான் வளர்த்துக்கோணும் அப்படின்னு எங்களுக்கு வைக்கணும்னு ஆசை. ஆனால் அந்த செடி எங்கே நேரமோ என்னமோ அது வரவே மாட்டேங்குது. என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதனால் இந்த விசை நம்ம மண்ணுக்கு வரலைனாலும் என்ன, அடுத்த மண் எடுத்துகிட்டு வந்தாச்சும் வைக்கலாம் அப்படின்ட்டு தோட்டத்துலேருந்து மண் அள்ளிட்டு வந்து வைக்கிறோம். இது ஒரு கலர் வாங்கினோம். இது பார்த்திங்கன்னா இது ஒரு சிவப்பு கலராட்ட, அதுக்கு இன்னொன்று நல்ல திக்கு சிவப்பு. மூணு செடி வாங்கிட்டு வந்தோம். ஒரு செடி பார்த்திங்கன்னா நூற்றம்பது ரூபா. இங்கே டெம்ப நாங்கள் வந்து நர்சரிக்கெலாம் போய் வாங்கலை, இங்கே டெம்பாலே கொண்டு வந்தாங்க. அதை அப்படியே வாங்கினோம். அது நல்லா வருமா வரலையான்னு தெரியல. ஆனால் இங்கே பாருங்கள், இந்த ஒரு ரெக்கு இப்பயே காஞ்சி போச்சு. நாங்கள் செடி வாங்கி மூணு நாள் ஆயிடுச்சு. நெல் நெவலில் தான் வச்சுருந்தோம். வச்சு தண்ணி ஊற்றிட்டு தான் இருந்தோம். என்னென்னே தெரியல, அது காஞ்சிருச்சு. ஆனால் மற்ற மூணு ரெக்கும் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. அந்த பூவோடு அப்படியே அழகாக இருக்குது பார்க்க. ஆனால் அந்த ஒரு ரெக்கு மட்டும் வாங்கிட்டு வர அன்றைக்கி நல்லா தான் இருந்துச்சு. இப்போ திடீர்னு காஞ்சி போச்சு. பூ பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் நாங்கள் இதே மாதிரி தான் வாங்கி வாங்கி நிறைய செடி வச்சோம். ஆனால் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பூ வந்தாலும் இப்போ இருக்கிற அந்த செடியில் இருக்கிற மொக்கு மட்டும் நல்லா பூ பெருசாக வருது. அடுத்த மொக்கு வந்துச்சுன்னா பூ துளியோண்டு தான் பூக்கு பூ வருது. என்னன்னே தெரியல, எங்கள் மண் தான் பிரச்சனையா என்னென்னு தெரியல. அதனால் இன்றைக்கி வேறு மண் அள்ளிட்டு வந்து கொட்டி வைக்கலான்ட்டு முடிவு பண்ணி இன்றைக்கி வைக்கிறோம். இந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் ரொம்ப மண் வர வரன்னு ஆயிடுச்சு. காட்டிலேருந்து அள்ளிட்டு வரதுனால ரொம்ப வர வரன்னு இருந்துச்சு. அதனால் மண்ணுங்களை கொட்டி ட்ரம்முக்குள்ளே கொட்டி தண்ணி ஊற்றி மண் நல்லா ஈரமாக ஆகட்டும், நல்லா கொல கொலன்னு மண் நல்லா வர வரன்னு இல்லாமல் ஈரமாகட்டும்னு அந்த மாதிரி பண்ணி இப்போ செடி வைக்கிறேன். இது இதுக்கு வச்சா இன்றைக்கி இதுக்கெல்லாம் என்னென்ன பண்ணால் நல்லா செடி ட்ரம்முலேயும் வச்சு நிறைய வளர்த்துறாங்க, பார்த்துருக்குறேன், அதெல்லாம் நல்லா வருது. அந்த ஆசையில் நானும் வைக்கலான்ட்டு ட்ரம்மில் வைக்கலான்னு முடிவு பண்ணி வைக்கிறோம். நாங்கள் கீழே வச்சு வச்சு இல்லாதனால செடியே இத்தனை நாளாக வாங்கலை, விட்டுட்டோம். சரி, நாங்கள் நிறையா பார்த்தோமா, ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரம்முலேயே வச்சு நல்லா அழகழகாக செடி இருக்குது. அதனால் அதே மாதிரி நாமளும் வச்சு பார்க்கலாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறோம். இது எப்படி இந்த ட்ரம்மில் வச்சு எப்படி பராமரிப்பு பண்ணணும்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் பார்த்து தான் அப்படியே வச்சுருக்குறோம். ஒவ்வொருத்தரும் வைக்கிறத பார்த்துட்டு நாங்களும் வைக்கிறோம். இதுக்கெல்லாம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நாங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறோம். ட்ரை பண்ணி பார்க்குறோன்னு சொன்னேன். அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், அதை பண்ணி பார்க்குறோம். வெளியெல்லாம் செடியெல்லாம் ரொம்ப அந்த இந்த பூச்செடி வச்சு அது விதை கொட்டி கொட்டி, அது என்ன பூச்செடின்னா எனக்கு சரியாக இந்த வாடாமல்லி பூச்செடி நிறையா, அது ஒரு ரெண்டு செடி தான் வச்சோம். ஆனால் நிறையா செடியை வந்து பூ கொட்டி கொட்டி அந்த விதை கொட்டி கொட்டி நிறையா செடி முளைச்சிருச்சு. அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் ரொம்ப நாளாக அப்படியே கிடக்கங்காட்டி நிறைய கஜ கஜன்னு அதிகம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஓரமாக எல்லாம் வைக்கலான்ட்டு இங்கே முன்னாடி வாசல்லையே வச்சு இந்த செடி வைக்கலான்னு முடிவு பண்ணி செடி வச்சிக்கிட்டு இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த செடியை வச்சுட்டு இதெல்லாம் ஃபுல்லாக வச்சுட்டு அதை ஒரு நாளைக்கு சுத்தம் பண்ணி அப்புறமா தான் தூக்கி அங்கே வைக்கணும். அதுக்கு டைம் இல்லை, கொஞ்சம் எல்லாம் வேலை தான். அங்கே விவசாய வேலைக்கு போயிட்டு அங்கே போய் இங்கே போயின்னு வேலை செய்யவே நேரம் சரியாக இருக்குது. இங்கே வந்து வீட்டில் இதெல்லாம் பார்க்க டைம் இல்லை. ஒரு நாளைக்கு ரெஸ்ட் இருக்கிற அன்றைக்கி தான் இதெல்லாம் பார்க்கணும். பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் செடியில் பார்க்குறப்ப இப்போ அழகாக தான் இருக்குது ஃபஸ்ட்டு பூ. இதே மாதிரி எல்லா பூவும் பூக்குமான்னு தெரியல. இதே மாதிரி எல்லா பூவும் பூக்கறதுக்கு ஏதாச்சும் வழி இருந்தால் சொல்லுங்கள். அந்த மாதிரி ட்ரை பண்ணுறோம். உள்ளுக்குள்ளே திராட்சை செடியெல்லாம் வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா மேலே உள்ளுக்குள்ளே அட்டை தான் போட்டிருக்கோம். ஆனால் அது அட்டைக்குள்ளேயே ஆங்கில் மேலே அப்படியே படர்ந்து அழகாக போயிட்டுருக்கு. ஆனால் இன்னும் காயெல்லாம் எதுவும் வரல. ஆனால் அது வருமா, நெவுலாக்கிறதுனால வருமா வராதா என்னென்னு தெரியல. அது இன்னொரு நாளைக்கு ஒரு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அது வருமா வராதான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், அது எப்படி வருமா வராதான்னு. ஏன்னா எனக்கு தெரில அது வருமா வராதான்னு. ஆனால் அழகாக போயிட்டுருக்கிறதுனால பச்சை பசேல்னு பார்க்க வீட்டுக்கு முன்னாடி அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். அது பாட்டுக்கு மேலே ஏறிட்டு போயிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், இது ரெண்டாவது செடி. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கலரு. இந்த கலர்லாம் தான் எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அதே நாங்கள் வாங்கலை, எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கினாரு. நான் வேலைக்கு போயிட்டுங்களா, அவர் தான் டெம்பிள் வந்துச்சுன்னு அவர் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாரு. நாங்கள் எப்போ பார்த்தாலும் ரோஸ் ரோஸுன்னு கேட்போம்ன்ட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. அது வச்சுருக்குறோம். ஏன்னா நல்லா வருமா வராதான்னு எங்களுக்கு ஒரே கவலையில் தான் வைக்கிறோம். உங்களுக்கு ஏதாச்சும் இது ஐடியா இருந்தாலும் அதில் சொல்லுங்கள், பார்ப்போம் வைக்கலாம். இது இந்த கலர், இது ஒரு கலரு. இந்த கலரு நல்லா இருக்குது, பார்க்க நல்லா தான் இருக்குது. ஆனால் இன்னும் வாங்கிட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா நல்லா லைட்டாக விரிஞ்சு அழகாக இருந்துச்சு. இப்போ ரொம்ப பெருசாக விரிஞ்சிருச்சு. எத்த பெருசு விரிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? ஆனால் இதே மாதிரியே மறுபடியும் அடுத்த மொக்கு வரப்போ இதே மாதிரி வருமா இல்லை இன்னும் சின்னதாக வருமானு தெரியல. ஆனால் சின்னதாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக காட்டுறேன். பெருசாக வந்தாலும் உங்கள்கிட்ட இதே மாதிரி வீடியோ எடுத்து காட்டுறேன் கட்டாயம். செடி வரலைனாலும் காட்டுறேன். ஆனால் நாங்கள் வச்சா வரதே இல்லை. இந்த வருஷம் என்ன பண்ணுன்னு தெரியல. இந்த ஓரத்துலலாம் நிறைய செடி வச்சுருந்தோம். ஆனால் எல்லா செடியுமே காஞ்சி போச்சு. இப்போ அதனால் மறுபடியும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஏதாச்சும் ஒரு செடியாச்சும் வராதா நம்ம வீட்டுக்கிட்ட அப்படின்னு ஆசைப்பட்டு வைக்கிறோம். ஆனால் இந்த கலர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த ரோஸு. ஆனால் இது பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் நாங்கள் மட்டும் வச்சா வரவே மாட்டேங்குது. அதுதான் ஒரே கவலை. வச்சுட்டேன், மண் பத்தலை. அதனால் மறுபடியும் மண் மேலே போட்டு நல்லா அப்படியே அமுத்தி விடலாம், ஃபுல்லாக போட்டுடலாம். அந்த மேலே அந்த இது அந்த வேராட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் தெரிஞ்சிச்சுது. அதனால் அது வரைக்கும் போட்டு நல்லா அமுத்தி விட்டுடலான்ட்டு மறுபடியும் மண் எடுத்து கொட்டிகிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் ஃபுல்லாக வச்சு அமுத்தி தண்ணி ஊற்றி அப்படியே போட்டுடலாம். டைம் இல்லை இல்லை இதெல்லாம் இப்போ வாசலில் தான் முன்னாடி வச்சுருக்கோம். வீட்டுக்கு முன்னாடி வெளியே வாசலில் அந்த செவுத்து ஓரமாக தான் தூக்கி எல்லாம் வைக்கணும். ஆனால் அந்த நேரெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் டெம்போ தான் ஓட்டுறாரா, அதனால் டெம்போவெல்லாம் உள்ளே வரக்கு இடைஞ்சலா இருக்கும். அதனால் டெம்போ உள்ளே வர முடியாது. அதெல்லாம் அந்த ஓரத்தில் இந்த வேஸ்ட்டான செடியெல்லாம் கொஞ்சம் எல்லாம் புல்லுலாம் நிறைய வந்துருச்சு. அதெல்லாம் பிடுங்கி விட்டு அதுக்கப்புறம் தூக்கி அந்த ஓரமாக வைக்கலான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு மட்டும் இப்போதைக்கு முன்னாடி வச்சு அந்த செடி வச்சு உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. அதெல்லாம் எடுத்து ஒரு நாளைக்கு எல்லாம் வச்சுட்டு அந்த அழகாக முன்னாடி எல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அவத்தைக்கு காட்டுறோம். அதை அவத்தைக்கு தூக்கி வச்சுட்டு அதை ஒரு வீடியோவாக காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
ஆனால் அவ்வளோதான். எங்கள் எங்களால் முடிஞ்சது அவ்வளோதான் வச்சுட்டோம். இதுக்கு மேலே இதுக்கெல்லாம் என்னென்ன பண்ணணும், எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. ஏதோ தண்ணி ஊற்றுறோம், பிடிக்கிறோம், பண்ணுறோம், அவ்வளோதான். பாய், போயிட்டு வரோம்.